மேடம் வணக்கங்க.
வணக்கங்க.
மேடம், நீங்கள் இப்போ வந்துட்டு இனி ஒரு ஆஃபர் வந்து நீங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. கையில் வந்துட்டு பெரிய பூஜை கூட ஒன்று வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
மேடம், இன்னைக்கு வந்து என்ன ஆஃபர், இந்த ஆஃபர் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது வந்து தாமரைப்பூ பூஜை கூடைங்க.
ஆ
இது பார்த்திங்கன்னா பெரிய மாலைகள்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். தேங்காய் பழம் எல்லாமே வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க.
ஆ
அந்தளவுக்கு பெரிய கூடைங்க.
ஓகேங்க.
நல்ல பெரிய கூடை. அதுலேயே இது கலர் வேறு.
ஆ
இதுவும் இப்போ தாமரை பூஜா கூடை தாங்க.
ஓகே மேடம்.
பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன பூஜை கூடை.
இந்த சின்ன பூஜை கூடைங்களா?
ஆமாங்க. இது எல்லாமே தாமரைப்பூ பூஜை கூடை தாங்க.
ஓகேங்க. அடுத்து ஓகே, இப்போ இந்த பூஜை கூட 4 பூஜை கூட காட்டியிருக்கீங்க.
ஆமாம், ஆமாங்க.
எல்லாமே பெரிய சைஸில் இருக்குது. அதாவது 2 பெரிய சைஸு, 2 medium size.
Medium size.
Okay, இந்த கூடைகள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாட்கள் டைம் எடுத்துப்பீங்க இது பண்ணுறதுக்கு?
இந்த 4 பூஜை கூட வேணுனாலும் எப்பவும் சொல்கிறது தாங்க, ஒரு வாரம் 10 டேஸ் அவ்வளோதான்.
ஆ
அதுக்குள்ளே பண்ணி தந்துடுவோம்.
1 வீக் 10 டேஸ்க்குள்ளே பண்ணிடுவீங்க. ஓகே, இப்போ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் என்ன ஆஃபரில் வந்து நீங்கள் இன்னைக்கு கொடுக்க போகிறீங்க மேடம்?
பண்ணி தந்துடுவோம். இன்றைக்கி வந்து இந்த 4 கூடையும் சேர்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா 1250 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கூடை வந்து 1000 ரூபாய்க்கு பண்ணித்தரேங்க.
ஆ அதாவது 1250 ரூபா மதிப்புள்ள கூடை வந்து 1000 ரூபாய்க்கு 250 ரூபா நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தரீங்க.
1000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். டிஸ்கவுண்ட் பண்ணித்தரேங்க.
ஓகேங்க. இது வந்துட்டு எவ்வளோ நாட்கள் இந்த ஆஃபர் வந்து தொடருங்க?
எப்போவுமே ஆஃபர் இருக்குங்க.
Regular offer, இது லிமிடெட் ஆஃபர் கிடையாது.
regular offer அப்படி கிடையாதுங்க.
ஓகேங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இந்த பூஜை கூடைகள் வந்துட்டு இந்த காரில் வந்து வச்சு எடுத்துகிட்டு போகிறத ரொம்ப லைக் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
அதே சமயம் டூ வீலரில் போகிறவங்களும் ஒரு கையில் எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப லைக் பண்ணி இது பண்ணுவாங்க. அவங்க வந்து டிசைன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு வேறு வேறு மல்டி கலரில் வேணும்னு சொன்னால் நீங்கள் கலர்ஸும் வேரியேஷன் பண்ணி தருவீங்களா?
பண்ணி தருவோங்க. என்ன கலர் அவங்க சூஸ் பண்ணுறாங்களோ அந்த கலர் நாங்கள் பண்ணி தருவோங்க.
பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக
ஓகே மேடம். இந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 1250 ரூபா, கிட்டத்தட்ட 250 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது.
டிஸ்கவுண்ட் பண்ணுறோங்க.
ஓகேங்க. இந்த ஆஃபர் நல்ல ஆஃபராக இருக்குங்க மேடம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்துட்டு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க மேடம் கஸ்டமர்ஸ்?
பரவாயில்லைங்க. ஆஃபர் போட்டதுலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் வரவேற்பு அதிகமாக தான் இருக்குது.
ஆ
நல்ல ஆதரவு தரீங்க. ரொம்ப நன்றிங்க.
Okay madam. Madam, தொடர்ந்து நீங்கள் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே வந்துருக்கீங்க. அடுத்தடுத்து என்ன ஆஃபர் நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்ட்டு நானும் அவ்வளோ வெயிட் பண்ணுறேன். சரி,
நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே மேடம், நன்றிங்க மேடம்.
நன்றி.